ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனி வந்துக்கிட்டு எப்படியோ ஒரு வழியாக அந்த சேர்மேனை வந்து வெளுத்து வாங்கிட்டாங்க லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்குனால அவனுக்கு மண்டை சூடு ஏறி பித்தம் தலைக்கேறி ஒரே இதுவாக இருக்கான் கடுப்பில். இதுக்கு மேலே நாம் அமைதியாக இருந்தால் என் சொத்து மதிப்புக்கும் சரி, என்னுடைய பண பலத்துக்கும் சரி, என்னுடைய செல்வாக்குக்கும் சரி, எதுக்குமே மரியாதை இல்லாமல் போயிடும். அதனால இவளை சும்மாவே விட மாட்டேன். அந்த இனியாவை கொல்றது தான் என்னுடைய அடுத்த கட்ட திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் ஒரு பயங்கரமான முடிவு எடுத்திருக்காரு. இனிமேல் நான் விட்டேன்னா நான் ஒரு மனுஷனே இல்லை, என்னவே சீண்டி பார்த்துட்டால அவளை வந்து சும்மாவே விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் எட்ரா வண்டியை அவளை தூக்குங்கடா, தூக்கிட்டு வந்து என் கால் அடியில போடுங்கடா, அவளை அணு அணுவா சித்திரவதை செஞ்சு அவளை கொன்னாதான் என்னுடைய ஆத்திரமே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வெறித்தனமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த விக்ரம் வந்து சும்மா விடுவாரா? இந்த சேர்மேன் ஏதாச்சும் ஓவரா சீனா போட்டா அவனவே கொலை பண்றது கூட தயங்க மாட்டாரு. என்கவுண்டர்ல தினதயால போட்டு தள்ள மாதிரி இவரை போட்டு தள்ளுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும், அதையெல்லாம் யோசிக்காத இந்த கூமுட்டை குக்கர் இருந்துகிட்டு நான் வந்து அவனை வெட்டுறேன் குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சீனா போட்டுங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் நினைச்ச மாதிரி இனியா வந்துக்கிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு மார்க்கெட்ல போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மார்க்கெட்ல இருந்து கடத்திட்டு போயிடுறாங்க. அடப்பாவி, யாரா நீங்க, இடே டே விடுங்கடா, அக்காவை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திவ்யா வந்துக்கிட்டு பின்னாடியே ஓடிட்டு இருக்கா. உடனே ஐயோ காணாம போயிட்டாங்களே, யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் விக்ரம் கிட்ட நடந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. உடனே விக்ரம் சும்மா இருப்பாரா? அவர் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கம் தேடிட்டு இருக்காரு. ஏன்னா எப்படியாச்சும் இனியாவை காப்பாத்தணும், ஏன்னா இனியா வந்து இப்ப மாசமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விக்ரமுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும். ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பா இனியா வந்து கடத்துவாங்க, இல்ல இனியாவுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து வர வைப்பாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம விக்ரமுக்கு தெரியும். அதனால அவர் வந்து கொஞ்சம் நம்ம இதை வந்து பார்த்து தான் சரி பண்ணணும். நம்ம வந்து ஏனோ தானே எடுத்தோ கவுத்தோன்னு ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சோம்னா கண்டிப்பா இதில் நம்ம தான் மாட்டிட்டு முழிக்க போறோம். அதனால நம்ம அழகான ஒரு இதை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா ஏற்கனவே யோசிச்சு வச்சுதான் அதை வந்து இப்ப எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண போறாரு. அதுக்கப்புறம் அந்த சேர்மேன் வந்து துண்டக்கானம் துணியக்கானம் ஓட போறான். அதுக்கப்புறம் கடத்தின்னு வந்த நம்ம இனியாவை, ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பேன், அங்க வந்து ரா பகலா உட்காந்து ஆயிரத்தி எட்டு வேலை வேட்டையை விட்டுட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தா நீ என்னடான்னா எம்எல்ஏ கேஸ் போடுற, என்னவே அசிங்கம் பாத்துற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், உன்னால நான் ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்லை, ஏன்னா நீ ஒரு அன்னாட காட்சி, உன் புருஷன் ஒரு மாச காட்சி, உங்களுக்கெல்லாம் மாசம் மாசம் சம்பளம் வந்தாதான் வீட்டுல அடுப்பு எரியும், ஆனா நான் நிமிஷத்துல கோடியை பாக்குறவன், என்னவா நீ பல்ல புடிங்கி பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல புளி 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 நாலு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் கண்ணை செவந்து சோ நின்னுங்கிறாங்க நம்ம இனியா. என்ன என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, யோ என்னவா அடிக்கிற நீ, இன்னும் கொஞ்ச நேரம் போற என் வீட்டுக்காரர் விக்ரம் வருவார், அவர் வந்ததுக்கு அப்புறம் நீ துண்டக்கானம் துணியக்கானு ஓட போற, அந்த நிமிஷத்தை தான் நான் காத்துனுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனி.